ஒரு பொண்ணுக்கு வந்து மாலை அது ஒரு பொண்ணுக்கு வந்து அது மாதிரி போடக்கூடாதுங்க சார்.
ஆமாம்
அது ஒரு தவறான செயல்
ஆமாப்பா, அது எனக்கு தெரியலையேப்பா. தெரிஞ்சிருந்தா எவனா போடுவானா? ஏப்பா அந்த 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 தங்கச்சி இருவா, அந்த தங்கச்சியும்
சார். நீங்கள் மாலையை போட்டுட்டீங்க, அங்கே தப்பு நடந்துச்சு, அங்கே நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறீங்க. அந்த இடத்த நீங்கள் வந்து
ஐயோ இவன் உள்ளே போகிறான், உள்ள பொண்ணுங்களா இருக்குது, என்ன நடக்க போகுதோ தெரியலையே, யாருக்கெல்லாம் மாலை போட போகிறாங்க அப்படிலாம் வெளியில் எல்லாரும் பேசுனாங்களாமா.
ஆமாம் சார்,
நீயும் பேசியிருப்ப, கல்லொலி மங்கம் பேசியிருப்ப. மாஃபியா கேங்லாம் இல்லை, ஒரு வீட்டுக்குள்ளே என்ன நடக்குமோ அது அப்படியே அங்கே நடக்குது. ஓசியில் வந்திருக்கியா?
சம்பளத்துக்கு தான் வந்திருக்கேன்.
அப்போது நீங்கள் சம்பளத்துக்கு வரணும், நாங்கள் எதுவுமே வாங்காமல் போய் கடைசி வரைக்கும் கத்திட்டு வரணும். ஏண்டா இந்த ஒரு நாலேஜ் கூட இல்லாமல் உன்னெல்லாம் யார் பாவனாமா?
இப்போ வந்து நீங்கள் ஒரு மேடையில் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து மாலை போட்டீங்க சார்.
ஆமாம்
அது ஒரு பொண்ணுக்கு வந்து அது மாதிரி போடக்கூடாது இல்லைங்க சார். அது ஒரு தவறான செயல் தானே
ஆமாப்பா, அது எனக்கு தெரியலையேப்பா. தெரிஞ்சிருந்தா எவனா போடுவானா? ஏப்பா கத்தி எடுத்து குத்தக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சால் எவன் கத்தி எடுத்து குத்துவான்? அது ஆக்சுவலாக அந்த படத்தில் அந்த படத்தோட ஆடியோ ரிலீஸ் அப்போ வந்து எல்லாருக்கும் மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு இருந்தாங்க. அந்த சகோதரிக்கு மாலை போடுறதுக்கு மறந்துட்டாங்க. அதை நான் செஞ்சேன், புரியுதா?
அது வந்து அவங்க
அது வந்து அந்த தங்கச்சி வந்து அந்த இடத்துல திடீர்னு ஒரு ரியாக்ட் பண்ணிட்டாங்க, அதனால் அது தவறாகி போச்சு.
அதில் மன்சூரியன் சார் வந்து உங்களுக்கு வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் வந்து மன்னிப்பை தாண்டி வந்து அந்த அவங்களோடய நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நீங்கள் அந்த இடத்த ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், பேசிக்கிட்டு தான் இருந்தேன்.
அது
தங்கச்சி தானேப்பா பேசிகிட்டு இருந்தேன்.
சார், அது பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எப்படி சார் நீங்கள் மாலையை போடுவீங்க?
என்னப்பா?
பேசுகிறவங்களுக்கெல்லாம் மாலையை போடணும்னா அப்போ நிறைய பேருக்கு நம்ம
ஏப்பா அது வந்து ஒரு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனு, எல்லோரும் பெருமைப்படுத்த வேண்டிய ஃபங்க்ஷன் அது.
எல்லாரையும் பெருமைப்படுத்துகிற விதத்தில் அந்த பொண்ணை நீங்கள் இன்சல்ட் பண்ணிட்டீங்களே சார்.
ஆமாப்பா, தங்கச்சி சகோதரி அந்த முறையில் தான் போட்டது. பார்க்குறவங்க கண்ணுக்கு அது வேறு மாதிரி தெரிஞ்சிருச்சு.
சார் நீங்கள் மாலையை போட்டுட்டீங்க, அங்கே தப்பு நடந்துச்சு, அங்கே நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறீங்க.
அந்த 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 தங்கச்சி இருவா, அந்த தங்கச்சியும் இருவா.
அந்த இடத்த நீங்கள் வந்து மாலை போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் தங்கச்சின்னு சொல்லலை, மன்னிப்பு கேட்கும் போது தங்கச்சிங்கிற வார்த்தை மென்ஷன் பண்ணுறீங்க.
ம் ம் அடே, மாலை போடும்போது நம்ம சகோதரிக்கு மாலை போடுறோம் அப்படின்னு சொல்லி தானே போடுறது.
அது வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கறதுனால தான் நீங்கள் தங்கச்சின்னு மென்ஷன் பண்ணுறீங்க. நீங்கள் எதுவுமே அப்போ சொல்லலையே உங்களுக்கு அப்படின்னு.
அதெல்லாம் சொல்லியிருக்குமா, வாய்ஸ்லாம் கட்டாயிருக்கான்.
இல்லைங்க சார். நீங்கள் வந்து அதை மன்னிப்பு கேட்குற இடத்துல தான் நீங்கள் வந்து தங்கச்சின்னு மென்ஷன் பண்ணுறீங்க.
அதெல்லாம் வந்து ஒரு ஒரு இன்ஸ்டண்ட்டாக நடந்ததுப்பா. ம்
ஏன்னா வந்து இப்போ அத்தை பொண்ணு மாமன் பொண்ணு அப்படின்னு நீங்கள் அந்த இடத்த சொல்ல முடியாதுல்ல.
ம் ம் ஆமாம், சொல்ல தான் முடியாது, என் தங்கச்சி தானே.
அந்த இடத்த மன்னிப்பு வந்து நம்ம சமாளிக்கணுங்கிறதுனால தங்கச்சின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க.
சமாளிக்கிறதெல்லாம் இல்லைப்பா. உண்மையிலேயே நான் எல்லாருமே சகோதரியால் தான் பார்க்குறது.
புரியுதா? அவங்க மட்டும் இல்லை, யாராக இருந்தாலுமே ஒரு சகோதரி அந்த துவத்தோடு தான் பார்க்குறது. பிக் பாஸ் போனப்போ கூட வெளியில் எல்லாரும் நீங்கள் கூட பேசியிருப்ப, ஐயோ இவன் உள்ளே போகிறான், உள்ளே பொண்ணுங்களா இருக்குது, என்ன நடக்க போதோ தெரியலையா, யாருக்கெல்லாம் மாலை போட போகிறாங்க அப்படிலாம் வெளியில் எல்லாரும் பேசுனாங்களாமே.
ஆமாம் சார்.
நீயும் பேசியிருப்ப, கல்லொலி மங்கம் பேசியிருப்ப.
இல்லைங்க சார். நான் அந்த மாதிரி என்ன சார், எனக்கு வந்து இந்த போராமப்படுற எண்ணமே சுத்தமாக கிடையாதுங்க சார்.
அதனால் எனக்கு வந்து அந்த மாதிரி ம் ம் உண்மைதான், பொறாமைப்படக்கூடாது.
அந்த மாதிரி மனுஷன் கிடையாது சார். ஆமாம் சார்.
ஏன்னா பொறாமைப்பட்டாக்கா அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது.
ஆமாம் சார்.
பொறாமைப்பட்டுட்டே தான் இருக்கணும். நம்ம எப்படி முன்னுக்கு வரலாம் அப்படின்னு தான் யோசிக்கணும். அடுத்தவன் ஐயோ அப்படின்னு ஒன்று யோசிச்சுட்டு தானே நீ அதே இடத்துல உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான்.
சொல்லுங்கள். இப்போ பிக் பாஸை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்களா சார்?
இப்போதான் சொன்னேனடா தம்பி, அந்த இடத்துல கூட பிக் பாஸ்குள்ளே கூட பார்த்தேன்னாக்க எல்லாருமே என்னை ஒரு அண்ணனாக பார்த்தாங்க, நான் எல்லாருமே ஒரு சகோதரியாக பார்த்தேன். புரியுதா? அவங்களுக்கு எதுவும் அட்வைஸ் பண்ணுறதோ இல்லை அவங்க எனக்கு அட்வைஸ் பண்ணுறதோ, ஏன்னா அந்த இடத்துல வந்து 60-70 கேமரா இருந்துச்சுல்ல, நான் எதுனா தவறாக பார்த்துருந்தால், அவங்க எதுனா தவறாக பேசியிருந்தால் அதெல்லாம் வெளியில் தெரிஞ்சிருக்கான்.
அதனால் அப்படி பார்த்தீங்க. தெரிஞ்சிருமோன்ட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் சகோதரியாக பார்த்தீங்க.
தெரிஞ்சிருமோலாம் இல்லைப்பா, அது நம்ம என்ன இது பண்ணுறோமோ அதானே நடக்கும். வீடு தானே அது. எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க அது வந்து ஏதோ ஷூட்டிங்னு. அது வீடு. வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி இருப்போம்?
சரிங்க சார். இப்போது பிக் பாஸு நீங்கள் போனீங்க. அதில் உங்களுக்கு பிடிச்சவங்க யார்? பிடிக்காதவங்க யார்? உங்களுக்கு வந்து அந்த பிக் பாஸில் மனசு வந்து கஷ்டப்பட்ட தருணம் என்ன? பிக் பாஸுக்குள்ளே இருந்ததுக்கும் வெளியே இருந்ததுக்கும் வித்தியாசம் எப்படி இருந்துச்சு?
எனக்கு பெரிய வித்தியாசம்லாம் இல்லைப்பா. நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்தாக்க கூல் சுரேஷ், வீட்டுக்குள்ளே இருந்தால் சுரேஷ். அது ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள்ளே நான் சுரேஷாக தான் இருந்தேன். அங்கே உள்ள தங்கச்சிங்க எல்லாருமே என்னுடைய சகோதரிகள் தான், எல்லாருமே எனக்கு பிடிக்கும். அங்கே உள்ள தம்பிகள் எல்லாருமே என்னுடைய தம்பிகள் தான், எல்லாரையும் எனக்கு பிடிக்கும்.
எல்லாரையும் உங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
அந்த நிகழ்ச்சியை பார்த்தாலே பல பேருக்கு பைத்தியம் பிடிக்குமே. அந்த அளவுக்கு உள்ள சண்டை நடக்குதுங்க சார்.
சண்டை நான் தான் சொல்கிறேனேப்பா. இப்போ உங்கள் வீடே எடுத்துக்க, உங்கள் அப்பா உங்கள் அம்மாவும் சண்டை போட்டுக்க மாட்டாங்களா?
ஆ போட்டுப்பாங்க.
நீ உங்கள் அப்பா அம்மாட்ட சண்டை போட மாட்டியா? நீங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை போட மாட்டியா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்க மாட்டீங்களா?
இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா கூட சண்டை போட்டுட்டு இருந்தேன் சார்.
அதே இது கேளுப்பா, அந்த மாதிரி தான் அந்த வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு வர தான் செய்யும். ஒன்றும் இல்லை, நீ வீட்டில் இப்போ உங்கள் அம்மா சமைச்சு வச்சுருப்பாங்க, ஏம்மா இது என்னம்மா குழம்பு, இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுவல கோவம் வந்து.
சொல்லுவாங்க சார்.
அதே தான் அங்கேயும் நடக்குது. இது என்னப்பா இது சாப்பாடு இப்படி இருக்குது, முட்டை இல்லை, உப்பு இல்லை, சர்க்கரை இல்லை அப்படின்னு அந்த ஒரு சண்டை சச்சரவு வர்றது தான் அது. அது வந்து ஒன்றும் பெரிய மாஃபியா கேங்லாம் இல்லை. ஒரு வீட்டுக்குள்ளே என்ன நடக்குமோ அது அப்படியே அங்கே நடக்குது.
வந்த வழியை மறக்காத அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து உனக்கு வழிகாட்டினவங்கள மறக்காத அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆ ம் ஆமாம்
இப்போது எனக்கே எடுத்தங்க வந்து நான் இது வடபழனிலேருந்து இது வர்றதுக்கு மதுரை வாயில் வர்றதுக்கு ஒருத்தவங்க வழிகாட்டினாங்க. அவங்கள நான் இப்போ மனசுலேயே நினச்சிட்டு இருக்க முடியுமா?
ஆமாம்.
தாம்பரத்துலேருந்து வந்து செங்கல்பட்டு போகிறதுக்கு ஒருத்தவங்க வழி சொன்னாங்க.
ம்.
அவங்கள நான் மனசுலேயே நினச்சிட்டு இருக்க முடியுமா?
நினச்சிட்டு இருக்க முடியுமா?
அப்புறம் வழிகாட்டினவங்கள மறக்கக்கூடாதுன்னா அப்போ எல்லாத்தையுமே நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி ஆகிடும் சார்.
ஆமாம். அடே, நான் வந்து வழி காட்டினவங்களும் நீங்கள் சொல்கிற, நான் சொல்ல உன்னோட நண்பர்கள்னு சொல்கிறல்ல. நண்பர்களுக்கு வந்து நீ இந்த மாதிரிலாம் பேசாத. ஏன்னா ஒருத்தன் முன்னுக்கு வர்றதுக்கு அப்பா அம்மாவை விட, புரியுதா, சம்பளம் கொடுக்குற ஓனரை விட நண்பர்கள் தான் உன்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. புரியுதா? இன்றைக்கி நீ ரிஃப்ளெக்ட் சேனலில் உட்காரவும் நக்கலாக பதில் சொல்லிக்கின்னு நக்கலா ஏன் கூட்டின்னு போக மாட்டாங்க?
என் நண்பர்கள்லாம் அடுத்த கட்டத்துக்கு என்ன கூட்டு போக மாட்டாங்க சார். என் நண்பர்லாம் மகா மட்டமானவனுங்க. ஒயின் ஷாப்புக்கு தான் என்னை கூட்டு போவானுங்க.
ம். ஐயோ,
அந்த மாதிரி குடிகார ஃப்ரெண்ட்ஸை வச்சுருக்கேன் சார். நான் என்ன சார் பண்ணுறது?
அப்படியா? அதான் நீயே அப்புறம் சொல்கிறியா, நீ தான் குடிகார ஃப்ரெண்ட்ஸை வச்சுருக்கேன் அப்படின்னு நீயே சொல்லிக்கிற. அப்போ நீயே ஒத்துக்கிறப்பா இல்லையா?
அவங்கள திருத்துறது தான் சார் என் வேலை.
திருத்து.
முதல்ல என்னது யாராவது திருத்தணும் சார். நானும் தான் சார் சேர்ந்து குடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ, உன்னை யாரும் திருத்த முடியாதுப்பா. புரியுதா?
புரியுதுங்க
ம். ஏன்னா நீ ஒரு திருத்த முடியாத புத்தகம்.
சார். நீங்கள் முதல்ல வாங்கின முத்தம் அது யார்கிட்ட வாங்கினீங்க?
ஆ, தெரில, எங்கள் அம்மா கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரில, இல்லை எங்கள் அப்பா கொடுத்துருப்பாரு.
நீங்கள் ஒரு ப்ளே பாயின்னு வெளில பேசப்படுதுங்க சார்.
இல்லை ஞாபகம் இல்லை. அப்படியா?
ஆமாம் சார்.
ஆ, சந்தோஷப்பட வேண்டியதான்.
சந்தோஷப்படுறதா?
ஆ, ஆமாப்பா.
இதை சொன்னால் இவர் கோவப்படுவார்னு நினச்சிட்டு இருந்தேனே.
யூடியூப் சூப்பர் ஸ்டார், வெள்ளிக்கிழமை நாயகன், யூடியூப் தளபதி, இப்படிலாம் இருக்குது.
புதுசாக இருக்கு
அதே மாதிரி ப்ளே பாய்னு ஒரு சாக்லேட் பாய் மாதிரி கொடுத்துருக்காங்கன்னா அதுவும் சந்தோஷமாக வாங்கிக்க வேண்டியதானே.
சார். நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார்.
ம்.
நீங்கள் எதை பற்றி பேசுனா ட்ரிகர் ஆகுவீங்க, அதை சொல்லுங்கள் சார்.
எதை பற்றி பேசின்னு இருக்கிறாரு நம்ம.
ப்ளீஸ் சார். கோவப்பட்டீங்கன்னா கொஞ்சம்.
அடே, அது அப்போ, இது இப்போ. அது வேற cool suresh, இது வேற cool suresh.
ஏன் கோவப்பட மாட்டீங்க?
எதுக்கு கோவப்படுறதுக்கு என்னப்பா இருக்கு?
கோவப்படுங்க சார். எதுக்கு சும்மா கோவப்பட மாட்டேங்கன்னா என்ன அர்த்தம் அது?
ஆ, கோவப்படுறதுக்கு ஒன்றும் வேலையே இல்லைப்பா. கோவப்படுவதனால் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது. புரியுதா?
புரியுதுங்க சார்.
அநேகமாக கோவப்படுறவர் இந்த ப்ரோக்ராமோட ப்ரொடியூசராக தான் இருக்கான்.
ஆமாம், அவர் தான் கோவப்பட்டுட்டு இருக்கார். உன்னை என்ன கேள்வி கேட்க சொன்னால் என்ன கேட்டுக்கிட்டு
அவரே வந்து உன்னை 4 மிதி மிதிக்க போகிறார். கூல் சுரேஷை டென்ஷன் ஆகுறான்னா நீ சிரித்து பேசின்னு இருக்கியா அப்படின்னு. பார்த்தீங்களா மக்கள்? காற்று கருப்பு வந்து எல்லார்ட்டையும் மண்டக்கணமாக கேட்பான் கேள்வி, கிறுக்குத்தனமாக கேட்பான். ஆனால் இன்றைக்கி வந்து அவன் வந்து என்கிட்ட வந்து எதுவுமே பேச முடியாமல் திணறி போய் நிற்கிறான். அதுக்கு காரணம் இந்த முகத்தை பார்த்த உடனே அவன் வந்து அப்படியே பால்வடியும் அந்த குழந்தையாகி போயிட்டான். ஆ,
ப்ரோ இவங்களை வந்து என்னால் அது மாதிரி பேச முடியலைங்க ப்ரோ.
சரி சரி, அழுவாத அழுவாத.
உங்களை பார்த்தா எனக்கு ட்ரிகர் பண்ண வர மாட்டேங்குதுங்க சார்.
எப்படிப்பா வரும்? ஏப்பா நீ வந்து பேசிக்காகவே நல்ல பையன்பா. புரியுதா?
புரியுதுங்க சார்.
ஆ,
சார் இப்போ வந்து நீங்கள் இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் வந்து தியேட்டர்ல வந்து கொய்யாக்கா விக்கிற மாரி நீங்க வந்து படத்த வந்து கூவி கூவி நீங்க வித்தீங்க.
கொய்யாக்கா விற்கிற மாதிரியா?
ஆமா சார்.
சரி சரி, ஆமாம்.
அப்படி தானே நீங்க பண்ணியிருக்கீங்க இப்போ. அப்போ நீங்க அப்படி பண்ணி நீங்க படிப்படியா பிக் பாஸ் அப்படியே படிப்படியா வந்துருக்கீங்க.
ம்,
அந்த இடத்த நீங்க எவ்வளோ அவமானத்த சந்திச்சிருக்கீங்க? எவ்வளோ அசிங்கத்த பார்த்துருக்கீங்க? நானே வீடியோல நெறையா பார்த்துருக்கேன். உங்கள ஹெல்மெட்ட தூக்கி அடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
தலையில பட்டிருக்கு. உங்க கார் கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கு. உங்கள வந்து அவ்வளோ டார்ச்சர் குடுத்துருக்காங்க பொதுமக்கள். ஒரு பொதுமக்கள் மத்தியில வந்து ஒரு குறிப்பிட்டு நான் யாரும் சொல்லல. பொதுமக்கள் மத்தியில வந்து எந்த பிரபலம், அது சினிமா ஃபீல்டா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அது எந்த ஃபீல்டா இருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில போம்போது கொஞ்சம் அச்சம் இருக்க தான் செய்யும். யாரு என்ன எல்லாருமே ஒரே மாரி இருக்க மாட்டாங்க. பொதுமக்கள்ங்கிறவங்க வந்து அவங்க என்ன பண்ணாலுமே நமக்கு டார்ச்சரா தான் ஒரு சிலது நமக்கு தெரியும். அவங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு வந்து நெருக்கல் குடுத்தாலும் அது அது ஒரு மாரி அன்ஃபீல் ஆகும். அதே மாரி அவங்க வந்து வேற ஏதாவது பிஹேவ் பண்ணாலும் நமக்கு அந்த இடத்த வந்து நமக்கு கம்ஃபர்டபுள் இருக்காது. ஆனா அப்படியாப்பட்ட பொதுமக்கள் இருக்கிற இடத்த நீங்க வந்து உங்க கோட்டை கட்டி உங்க கொடிய பறக்க விட்டீங்களே, அது என்ன அது?
நன்றி நன்றிடா தம்பி. ஓ, நான் கூட ஏதோ கலாய்க்க போகிறான்னு நினச்சேன். உண்மையிலே கொடி கட்டி தான்ப்பா இருக்கிறான். அந்த காரு உடஞ்சிச்சின்னு சொன்னீங்கல்ல, ஆக்சுவலாக அது கார் வந்து அதெல்லாம் தாக்கப்பட்டு உடைக்கப்பட்டு அப்படிலாம் இல்லை.
ஆமா.
அன்பு பண்பு பாசத்தில் என்னை கட்டி பிடிக்கணும், என் கூட செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஓப்பன் டாப்பு காரில் நான் ஏறி நின்றுட்டு இருந்தேன். ரசிகர்கள் எல்லாருமே மேலே ஏறிட்டாங்க கார் மேலே, என்னை கட்டி பிடிக்கிறதுக்காக. நான் கையில் பூவெலாம் எடுத்து இப்படி தூவிக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த பூவை பிடுங்கி எனக்கு போடணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் அந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தில் கார் உடஞ்சி போச்சு. அதுதான்
அது கட்டி பிடிக்கிறது இப்போ உங்களுடைய ஃபேன்ஸ் உங்கள கட்டி பிடிக்கிறாங்கன்னா நோக்கம் வந்து நார்மலா வந்து அன்புனால கட்டி பிடிக்கிறாங்களா? இல்ல வந்து காமத்தினால, காம உணர்ச்சியில கட்டி பிடிக்கிறாங்களா?
அன்பு தான்.
மத்தபடி அதுல வேற எதுவும் இல்ல.
அது நீ அந்த மாதிரி யாரையும் போய் கட்டி பிடிச்சின்னு இருக்கியாப்பா?
<laughs> இல்ல கேட்கிறேன்.
இல்லை, எனக்கு அதான் டவுட்டாக இருக்குது.
கேள்வி கேள்வி அதுல இருக்கு. அதனால ஆமா.
அப்படியா? அப்படிலாம் இல்லை, அன்புனால தான். ஏன்னா என் தலைவன் str ஓட ரசிகர்கள் எப்போவுமே என் மேலேயும் பாசமாக இருக்கிறாங்க.
என்னங்க ஆடியன்ஸ் உங்களுடைய ஆடியன்ஸ் உங்கள கட்டி புடிச்சா அன்புனாலங்கிறீங்க. வளர்ந்தது என் தலைவன் சிம்புனாலங்கிறீங்க.
ஆமாப்பா, உண்மை தானேப்பா. ஏப்பா அடே, நான் சொல்கிறத கேளுப்பா.
இந்த அன்பு, சிம்பு இது 2த்தையும் விட்டுட்டு வேற ஏதாவது பேசுங்க.
இது நல்லா இருக்குடா, அன்பு சிம்பு, இதை நான் அடுத்து பயன்படுத்துகிறேன்.
ஐய்யய்யோ! புடிச்சிட்டாருயா.
ஒரு நல்ல வசனம் எடுத்து கொடுத்தார், நன்றி.
சொல்லுங்க. சொல்ல வந்தத சொல்லுங்க.
அதான் இப்போ நீயே சொல்லிட்டியா, இவ்வளோ மக்கள் என் மேலே அன்பாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சிம்பு, புரியுதா? அதுதான் அந்த ரசிகர்கள் என் மேலே உள்ள பாசத்தில் என்னை கட்டி பிடிக்கணும், என் கூட செல்ஃபி எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து அந்த கார் மேலே இருக்கணும்.
ஒரு நாள் ஃபுல்லா உங்களோட டேட்டிங்ல இருக்கணும் அப்படின்னு உங்க ரசிகர்கள் நினைக்கிறாங்களா?
ஆமாம், தெரில, நீ நினைக்கிறியா என்னவோ, நீ அந்த எண்ணத்தில் தான் சுற்றுறியாப்பா?
<laughs> சார், நான் வந்து என்ன சொல்கிறேன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்து simbu சாரை சொல்லி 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 நீங்கள் ப்ரொமோட் ஆகிக்கிறீங்க.
ஆ
இதுதான் வந்து இன்றைக்கி ஆடியன்ஸ் பார்க்குறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி யதார்த்த உண்மை.
நான் மட்டும் இல்லைப்பா, simbu சாரை பேரை பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே அவங்க பிரபலமாயிடுவாங்க. புரியுதா?
இதுலையாவது இவரை ட்ரிகர் பண்ணலான்னு பார்த்தேன்.
ஏன்னா அந்த simbu str அப்படின்ற பேர் வந்து ஒரு ஒரு தாரக மந்திரமாயிருச்சு. அதனால் அந்த நீங்கள் இப்போ நிறையா பேர் பாட்டு போட்டு ஆடுவாங்கல்ல, அதில் பர்டிகுலராக எஸ்டிஆரோட பாட்டு போட்டு ஆடின அந்த வீடியோலாம் பாருங்கள், எல்லாமே மில்லியனில் தான் வியூஸ் போயிருக்கான்.
ஆமாம் சார்.
ஸோ அந்தளவுக்கு ரசிகர்கள்.
ப்ரோ என்ன ப்ரோ பண்ணலாம்
இப்போ கூட பாருங்கள், ஒரு வீடியோ ஒன்று வரும். அந்த வீடியோவில் கூட என் தலைவன் எஸ்டிஆரோட பாட்டு அது வந்தவொடனே நான் என்ன அறியாமலே ஒரு ஒரு புத்துணர்ச்சியோடு ஆடுவேன் அந்த சாங். இதை பாருங்கள்.
சார்? இப்போ வந்து தேட்டரில் வந்து படம் பார்க்குறதுக்கு நிறையா மக்கள் வந்து இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டே வராங்க. இதுதான் இன்றைக்கி யதார்த்த உண்மை. சோசியல் மீடியா அதிகமாக எல்லார் கையிலையும் வந்து சின்னதாக வந்து தேட்டர் வந்துருச்சு. ஓடிடியும் வந்து ஃபோனில் வந்துருச்சு. எல்லாமே குட்டி தேட்டர், மினி தேட்டர்னு வந்து இப்போ வந்து ஃபோன் ஆயிடுச்சு. அப்போ நம்ம ஃபோன்லேயே எல்லோரும் வர்றதுனால தேட்டருக்கு வந்து அதிகமாக ஆடியன்ஸ் போல். அதுலேயும் ஆடியன்ஸ் இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. தேட்டருக்கான ஆடியன்ஸு தேட்டருக்காக தான் இருக்காங்க. இப்போ என்ன தான் இது ஃபோனில் பார்த்தாலும் அதை தேட்டரில் பார்க்குற ஃபீல் வேறு, அதை படத்தில் பார்க்க வராங்க. நீங்கள் அந்த இடத்த போய் இந்த படம் நல்லா இருக்குது, அந்த படம் சரியில்லை, இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
எப்பா ஒரு ஒரு படமும் அவங்க மக்கள் வந்து பார்த்து நல்லா சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ஒரு ஒரு படமும் எடுக்கிறாங்க. அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் மக்கள் பார்த்துட்டு இந்த படம் நல்லாயிருக்கு நல்லா இல்லை அப்படின்றத சொல்லுவாங்க. நான் ப்ரமோஷன் பண்ண போகிற படங்கள் எல்லாமே நல்ல படங்கள் தான். அதற்கு காரணம் ஒரு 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 சின்ன பட்ஜெட்டில் எடுத்திருந்தா கூட நான் போய் அதை ப்ரமோஷன் பண்ணேனாக்கா அது பெரிய பட்ஜெட் ஆயிரும்.
நீங்கள் அது சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படத்தை வந்து நீங்கள் போயிட்டு ஒரு ப்ரொமோஷனுக்கு அமௌண்ட் வாங்கி அதை பெரிய பட்ஜெட் ஆக்கிறீங்க.
அந்த அளவுக்கு மக்கள் வந்து
அவங்க படம் எடுத்ததே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்தில் எடுத்தாங்கன்னா நீங்கள் ப்ரொமோஷனுக்கு போய் 20 லட்சம் கேட்குறீங்க. இது லாஜிக்காக இடிக்குதா இல்லைங்களா?
சரி, அப்போ கேட்குறேன்னே வச்சுக்கம்பா. ஏன்னு கேளு, நான் ஒரு வேலைக்கு தானே போகிறேன், வேலைக்கு சம்பளம் வாங்கக்கூடாதா? இப்போ நீ எதுக்கு இங்கே வந்திருக்க?
நான் Interview எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன் சார்.
ஓசியில் வந்திருக்கியா?
சம்பளத்துக்கு தான் வந்திருக்கேன்.
அப்போது நீங்கள் சம்பளத்துக்கு வரணும், நாங்கள் எதுவுமே வாங்காமல் போய் கடைசி வரைக்கும் கத்திட்டு வரணும். அந்த படத்துலேயும் நான் நடிக்கலை, அந்த படத்துக்கு எனக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை.
அப்போ உங்கள் சுய லாபத்துக்காக நீங்கள் உங்கள் சுய லாபத்துக்காக நீங்கள் வேலை பார்க்குறீங்களா?
பார்த்தாக்கா அந்த டைரக்டர் எனக்கு தெரிஞ்சவர், ப்ரொடியூசரு எனக்கு தெரிஞ்சவர், இல்லையா? உடல் பொருள் ஆவி அனைத்தும் சினிமாக்காகவா, புரியுதா?
அப்போ இப்போ பணத்துக்காக இடையில வந்துச்சிங்களே சார்.
நீ தானேப்பா சொல்கிற அப்படி பணம் வாங்குறீங்களாமே அப்படின்னு. கொடுத்தா நானே வேணாம் நான் சொல்ல போகிறேன்? ஏவா நீங்கள் மட்டும் அந்த படத்தில் நடிக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுப்பீங்க, அந்த படத்துக்கு ப்ரொமோஷன்னு ஒரு டீம் இருக்கும், அதுக்கு பணம் கொடுப்பீங்க இல்லையா?
அப்போ நீங்கள் இப்போ ஒரு சும்மா யதார்த்தமாக பேசுவாங்களேன்.
இல்லை நீங்கள் வந்து படம் பார்க்க வர மக்கள் வராங்களா, அவங்களுக்கு ஓசியில் டிக்கெட் தரீங்களா? இல்லை, பணம் வாங்கிட்டு தானே டிக்கெட் தரீங்க. அப்போ எல்லாமே பணம் பணம் பணம்னு இருப்பீங்க. நான் மட்டும் எது அவங்க எனக்கு எதுனா கொடுத்தாக்க ஐயோ அவர் பணம் வாங்கிட்டாரு அப்படின்னுவீங்க. கொடுங்க, வேணான்னு சொல்லல, கோடி கோடியாக கொடுங்க.
நீங்கள் வாங்குங்க, வேணான்னு சொல்லல, ஆனால் அளவாக வாங்குங்கன்னு சொல்கிறோம்.
ம். ஒரு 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 ஸ்கேல் எடுத்து வா, அளந்து வாங்குவான்.
பெட்டி பெட்டியாக வருது அப்படின்னு விமர்சனம் வருது
ஒரு டேப் எடுத்துன்னு வா, அளந்து வாங்குவான்.
சார். உங்களுக்கு பெட்டி பெட்டியாக வருதுன்னு விமர்சனம் வருது சார்.
ஆமாப்பா, பெட்டின்னு தான் ஞாபகம் வருது. பிக் பாஸில் இருக்கும்போது பொட்டியை தூக்கின்னு வந்துடும் எல்லோரும் நினச்சிருந்தாங்களாம். அப்படி நான் பெட்டிக்கு ஆசைப்படாதவன், புரியுதா? எல்லாம் சும்மா ஏதோ சொல்லுவாங்க, அவ்வளோ தராங்களா அவ்வளோ தராங்களா அப்படின்னு. எதுனா கொடுத்தாக்க வாங்கிப்பேன், அவ்வளோதான். மற்றபடி அந்த படம் ஓடணும். அந்த படம் ஓடினாக்கா அடுத்து ப்ரொடியூசர் படம் பண்ணுவார், டைரக்டர் படம் பண்ணுவார், இல்லையா?
அதை வச்சு உங்களையும் அந்த படத்தில் அடுத்த படத்தில் உங்களை எடுத்துப்பாங்க அப்படிங்கிற சுய லாபம் உங்களுக்கு, சுயநலம் இல்லைங்க சார்.
ம். அப்படின்னு நீ நினைக்கிற, அப்படின்னு நீ நினைக்கிற.
நீங்கள் அதை பண்ணுறதே ஒரு பட ப்ரொமோஷனே வந்து உங்கள் சுய லாபத்துக்காக தானே பண்ணுறீங்க நீங்கள்
ஆ. என்ன அடே, நான் தான் சொன்னேன். ஏண்டா இந்த ஒரு நாலேஜ் கூட இல்லாமல் உன்னெல்லாம் யார் நம்ம பேட்டி எடுக்கிறதுக்கு கூப்பிட்டது?
சார்.
ம்.
அப்போ வந்து நீங்கள் பணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணுறீங்களா?
ஏப்பா ஆள் இருக்காங்களாப்பா? நான் அப்போவே சொன்னேன் நான். நீ தான் பேட்டி எடுக்க வரேன்னு சொன்னால் நான் வந்தே இருக்க மாட்டேன். ஆ, இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுக்கிட்டு இருக்கியா? பால் குடிக்கிற பிள்ளைங்களாம் கூட்டின்னு வந்து Interview எடுக்க வச்சிட்டு இருக்கீங்க. நீ காம்பேர் பண்ணுறியாப்பா? சொல்லு, காம்பேரா பண்ணுற? ம்.
இல்லைங்க, கிரிக்கெட்டை விளையாடுறது ஆம்பேர் பண்ணுறதுக்கு காம்பேர் தான் சார் பண்ணுறோம்.
ஆ, பின்ன ஏதோ கிறுக்குத்தனமாக கேள்வி கேட்டுன்னு இருக்கியாப்பா? நீ அப்படி தான் கேள்வி கேட்டுன்னு இருக்கிற.
நாளே கிறுக்கு தான் சார்.
எதுனா ஒரு ஒரு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீ கேட்குற கேள்விலாம் அப்படி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு வந்து கேட்டுன்னு இதுக்கு உனக்கு சம்பளம் வேறு இதில்.
சார் இப்போ நீங்கள் ரோட்டில் போகிறீங்க சார்.
சரி, போதும் போதும் விடு, இதோட பேட்டியை முடிச்சுப்போம்.
ஒரே நிமிஷம் சார்.